எல்லாரும் ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க, வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல், கேட்டிருக்கீங்களா? அந்த பாட்டு ரொம்ப அழகாக இருக்கும். அட சரிதான் போடா தலைவிதி என்பது வெறும் கூச்சல், எண்ணி துணிந்தால் இங்கு என்ன நடக்காதது, கொஞ்சம் முயன்றால் இங்கு என்ன கிடைக்காதது அப்படின்னு கேட்பார். வெற்றி வேணுமா? ஒரு 6 விஷயங்க. இது 6 மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா வெற்றி கிடைக்கும். முதல்ல என்ன தெரியுமா? முக்கியமான ஒன்று பயம். எதை செய்யறதுக்கும் பயம், எதை எதிர்நோக்குவதற்கும் பயம். என்ன ஆயிடுமோ, எப்பவுமே எந்த வேலை பண்ணாலும் என்ன ஆயிடுமோ, ஏதாயிடுமோ, சரியாக நடக்குமா இது, நமக்கு இது வரைக்கும் எதுவுமே சரியாக நடந்தது இல்லையே, இது மட்டும் எப்படி நடந்துரும், இப்படியெல்லாம் நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். அது அந்த பயம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. பயம் இருக்கக்கூடாது. என்னங்க நீங்கள் பயம் இருக்கக்கூடாதுங்கிறீங்க, அப்போ பயப்படவே கூடாது அப்படின்னா பயப்படணும். சில விஷயங்களுக்கு தான் பயம் இருக்கணும். செய்கிற செயலில் பயம் இருந்தது, நம்ம முன்னேறத்துக்கு நம்ம எல்லாமே பண்ணுறோம். பயம் இருந்தால் எப்படி முன்னேற முடியும்? 10 பேரை கடந்து தானே நம்ம முன்னுக்கு வரணும். அந்த 10 பேரை தாண்டி போகிறதுக்கு தைரியம் வேணும்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? முன்னேறிக்கிட்டவங்க போய் முன்னேறினவங்க கிட்ட போய் ஏதாவது டிப்ஸ் கொடுங்களேன் என்னோடய முன்னேற்றத்துக்கு அப்படின்னு கேட்டால் கொடுப்பாங்க. ஆனால் அவங்க முன்னேறினத்துக்கு சில ரகசியங்கள் இருக்கும். அதை மட்டும் அவங்க வெளியில் சொல்லவே மாட்டாங்க, யாருக்குமே சொல்ல மாட்டாங்க. அதை அவங்க செய்யறதுனால தான் அவங்க மேலே மேலே அவங்க வெற்றி பெற்றுக்கொண்டே இருக்காங்க. நமக்கு அந்த ரகசியம் தெரியலை. அப்போ நம்ம என்னங்க பண்ணுறது? அப்போ நமக்கு அந்த ரகசியம் தெரியல, நம்ம எப்படி முன்னேறுறது? ஆனால் முன்னேறணுமே, நம்மளும் முன்னேறணுமே. அன்னைக்கு இருந்த மாதிரியே எப்படி இருக்கிறது? வாழ்க்கை அப்படிங்கிறதே முன்னேறி கொண்டே போவது தானே வாழ்க்கை. வயது கூடுவது போல் வாழ்க்கையிலேயும் முன்னேற்றம் இருக்கணும். அப்படியே தேக்கத்திலேயே இருக்கக்கூடாது, முன்னேறணும். அப்போது நாளுக்கு நாள் அந்த முன்னேற்றத்துக்கு நாம் அவங்கள மாதிரி ஒரு ரகசியமான ஒரு பாதையை வைத்து கொள்ள வேண்டும். அவங்க எப்படி அதை யாருக்கும் சொல்லாமல் அவங்க ரகசியமாக அவங்க வெற்றி பெறுகிறார்களோ, அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். அவங்க வாழ்க்கையில் முன்னேறுறதே வெற்றி தாங்க. அந்த மாதிரி வர்றாங்களே, அவங்க ஏதோ ஒரு ரகசியத்தை பின்பற்றுகிறார்கள். நாமளும் அதே மாதிரி பின்பற்றணும்னு நாம் ஒரு ரகசியத்தை வச்சுக்கணும். அதை யாருக்கும் சொல்லக்கூடாது.
அப்போ தான் அப்படியே நம்ம வந்து வர முடியும். அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கேன், அது ஒரு ரகசியம், ஆனால் அதை எங்களால் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரகசியங்கள் அப்படிங்கிறது நமக்கு இருக்கணும். நம்ம முன்னுக்கு வரணும்னா ஏதாவது சில விஷயங்களை நம்ம பின்பற்றணும். அதை எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கக்கூடாது. சமைக்கும்போது அப்படிதாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சமையல்லாம் சொல்லுவாங்க, ஆனால் அது உள்ளார ஏதாவது ஒரு ரகசியம் வச்சுருப்பாங்க. அது அவங்க தான் செய்வாங்க, அது யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி கூட ஒரு சீரியல் கூட ஒன்று வந்தது, சாம்பார் சட்னி அப்படின்னுட்டு. அப்போ அந்த சாம்பாரில் ஏதோ அவங்க அப்பா போடுவார் அப்படின்னுட்டு அதை செஞ்சு அந்த பையன் நல்லா முன்னேறி வர்ற மாதிரி ஒரு சீரீஸ் ஒன்று நான் பார்த்தேன். அந்த மாதிரி ஒரு சில ரகசியங்கள் சமையல் செய்கிறவங்க வச்சுருப்பாங்க. அதனால தான் சில பேரோட சமையல் அவ்வளோ சிறப்பாக இருக்குது. இப்போ நமக்கு வந்து யூடியூப்பில் சொல்கிறவங்க எல்லா ரகசியத்தையும் சொல்ல மாட்டாங்க, இப்படி செய்யுங்கம்பாங்க. அதில் சில நுணுக்கங்களை நாம் பின்பற்றும்போது அது இன்னும் சிறப்பாக இருக்கும். இது சமையலுக்கு மாத்திரம் கிடையாது, வாழ்க்கைக்கும் எல்லாத்துக்குமே நமக்கு ஒரு ரகசியம் அப்படிங்கிறது இருக்கணும். மூணாவது என்ன தெரியுங்களா? இந்த யாரெல்லாம் முன்னேறுறாங்க பாருங்க, அவங்க தன்னுடைய செயலின் மீது நம்பிக்கை வைப்பாங்க. நான் செஞ்சால் சரியாக தான் இருக்கும், நான் இப்படி தான் செய்கிறேன் அப்படின்னு தன்னுடைய செயல் மேலே ஒரு நம்பிக்கை இருக்கும், தான் மேலே ஒரு மரியாதை இருக்கும். தன்னை மதிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை நான் கொடுக்குறேன், நிச்சயமாக அது சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறது நம்பிக்கை. முதல்ல நம்ம மேலே நம்பிக்கை வைக்கணும். நான் சொல்கிறது கரெக்டு தான், நான் செய்யறது சரிதான் அப்படின்னு குருட்டாம்போக்கில் சொல்கிறது கிடையாது, உண்மையிலேயே சொல்கிறது. சில பேர் தப்பையே சரி சரின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க, அது வேற கதை, அதை விட்டுருங்க. நான் சொல்கிறது என்னென்னா, முன்னேறியவர்களை பார்த்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயங்களை சொல்கிறேன். சில பேர் எதுக்கெடுத்தாலும் ஒரு தடைக்கல் போட்டுக்கிட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இந்த சொல்லுவாங்க, மூர்க்கனும் முதலையும் கொண்டது விடா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூர்க்கனாக இருக்கிறவனும் முதலையாக இருக்கிறதும் எதை பிடிச்சிருச்சோ அதை விடவே விடாது. இந்த மாதிரி சில பேர் சில நம்பிக்கையை பிடிச்சி வச்சுக்கிட்டு அதுதான் சரி அப்படின்னு வாதாடிக்கிட்டு இருப்பாங்க. அதை பற்றியெல்லாம் நான் சொல்ல வரல. நான் சொல்ல வர்றது என்னென்னா, முன்னேறிக்கிறவங்க, நேற்றை விட இன்றைக்கி நான் வளர்ந்துட்டேன், என்னை விட நாளைக்கு நான் வளர்ந்துருவேன், நாளை விட நாளை மறுநாள் வளர்ந்துருவேன், அடுத்த வருஷம் நான் எங்கேயோ இருக்க போகிறேன், நான் எல்லாருலேயும் முன்னணி வரிசைக்கு வரப்போகிறேன் அப்படின்னு வர்றாங்க பாருங்கள். அந்த மாதிரி தான் நடிகர்கள் எத்தனை டெக்னிக்கை பின்பற்றுறாங்க. இப்போ ஒரு நடிகரை பின்பற்றக்கூடியதை இன்னொரு நடிகர் பின்பற்ற மாட்டார். இப்போ நம்ம சிறந்த நடிகர்கள்னு ஒரு 5 பேர் 6 பேர் எடுத்து வச்சுருப்போம், அவங்க படங்களை தான் பார்ப்போம். இப்போ வந்து தனுஷ் பண்ணுற மாதிரி விஜய் பண்ண மாட்டார், விஜய் பண்ணுற மாதிரி ரஜினிகாந்த் பண்ண மாட்டார், ரஜினிகாந்த் பண்ணுற மாதிரி கமலஹாசன் பண்ண மாட்டார். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று.
இது அஜித் பண்ணுற மாதிரி சூர்யா பண்ண மாட்டார், சூர்யா பண்ணுற மாதிரி கார்த்திக் பண்ண மாட்டார். இப்படிங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு தனி சிறப்பு அம்சமாக இருக்குது. அதனால தான் அவரவர்களுக்குன்னு சில ரசிகர்கள் இருக்காங்க. அந்த மாதிரி நமக்குன்னு சில நம்பிக்கை, நமக்குன்னு சில வழிமுறைகள், நமக்குன்னு ஒரு மரியாதை, நம்ம செய்கிற செயல் மேலே நமக்கு முதல்ல நம்பிக்கை இருக்கணும். அது பிடிக்கும் அப்படின்னு நம்பணும். இது ஒரு முக்கியமானது. அடுத்தது என்னன்னா, எல்லாத்துக்கும் நம்ம மற்றவங்கள சார்ந்தே இருக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் நம்ம சார்ந்து இருந்தோம்னா நம்மளால் தனியாக செயல்படவே முடியாது. இப்போ அப்படி தான் நம்ம ஆயிட்டோம். இந்த ஏஐ வந்ததுக்கு பிறகு புத்தகங்கள்லேருந்து செய்திகளை தேடி படிக்கிறதில்ல. அன்றைக்கி ஒரு பையன் என்கிட்ட பேசும்போது சொன்னார், புத்தகங்களில் எடுத்தோன்னா 1-2 தாம்மா எடுக்க முடியும், நீங்கள் வந்து சாட் ஜிபிடி கிட்ட போய் கேளுங்க, அது வந்து எல்லா இடத்துல இருந்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கும், நிறைய புத்தகங்கள் படித்த ஒரு உணர்வு ஏற்படும் அப்படின்னு அவர் வந்து சொன்னார். அது வந்து சரிதான். ஆனாலும் ஒவ்வொரு புத்தகத்தில் நம்ம ஒரு கருத்தை மட்டும் எடுக்க போகிறதில்ல, அந்த புத்தகம் முழுவதுமே ஏகப்பட்டது இருக்கும். ஒரு புத்தகத்தை படிப்பது அப்படிங்கிறது வேற. இந்த மாதிரி செய்திகளை சேகரிக்கும் போது என்ன ஆகிடும்னா, புத்தகம் படிக்கிற பழக்கம் நாளடைவில் நமக்கு மறைஞ்சு போயிடும். எதாக இருந்தாலும் இன்னொருத்தர்கிட்ட இருந்து வாங்கி வாங்கி கொடுக்க தான் நமக்கு தெரியும். அதனால் படிக்கணும். படிக்கும்போது சுய சிந்தனையும் வளரும். அப்படி தாமே இறங்கி செய்ய வேண்டும், அடுத்தவங்களை சார்ந்து இல்லாமல். நானே இறங்கி இதை பண்ணுவேன், இதுக்கு அடுத்தவங்க தான் வரணும்னு அவசியம் இல்லை. இன்றைக்கி வேலை செய்கிறவங்க ஒருத்தவங்க வரலையா அலுவலகத்தில், அந்த வேலையை நானே பண்ணிக்கிறேன், வரலன்னா பரவாயில்ல அப்படின்னு செய்யறதுக்கு பழகிக்கணும். அப்போ தான் ஆட்களை நம்பி வாழாமல் நம்மளை நம்பி நம்ம வாழ முடியும். இன்னொன்று நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், எதுவும் இலவசமாக நமக்கு கிடைக்காது. அதை நம்ம எப்போவுமே தெரிஞ்சு வச்சுக்கணும். எதையாவது ஒன்றை கொடுத்து தான் ஒன்றை பெற முடியும். இதுதான் உலக நியதியே. அதுதான், ஒன்றை கொடுத்தாதான் ஒன்றை பெற முடியும். எதையுமே கொடுக்காம நமக்கு ஒன்று வருது அப்படின்னா அது பின்னால் ஒரு மிகப்பெரிய ஆபத்தை எடுத்துக்கொண்டு வருகிறது அப்படிங்கிறது தான் பொருள். அதனால் எதையாவது கொடுத்து தான் ஒன்றை பெற முடியும். அதுதான் தியாகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதை தான் தியாகம் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நான் ஒரு அம்மாவாக ஆகணும் அப்படின்னா நான் என்னை தியாகம் பண்ணணும். தியாகம் பண்ணால் தான் நான் ஒரு அம்மாவாக இருக்க முடியும். இதுதான் உலக நியதி. நினைத்தது நடக்கணும் அப்படின்னா நினச்சதெல்லாம் நடக்காது. ஒன்றை கொடுத்து தான் ஒன்றை வாங்கணும். இன்னொன்று, எந்த ஒரு செயலுக்கும் 2 பரிமாணங்கள் இருக்கும், இல்லை பல பரிமாணங்கள் கூட இருக்கும். நம்ம கண்களால் பல பரிமாணங்களையும் பார்க்க தெரியணும். ஒரே கோணத்தில் ஒரு விஷயத்தை நம்ம பார்த்து கொண்டே இருந்தால் அந்த பார்வை குதிரைக்கு கடிவா இது போட்ட மாதிரி அது என்ன பண்ணும், நேராக மட்டும்தான் பார்க்கும். இங்கே என்ன இருக்குது, இங்கே என்ன இருக்குன்னு பார்க்காது. அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது.
இதை போடாமல் நான்கு புறங்களிலும் பார்க்கணும், மேலையும் பார்க்கணும், கீழையும் பார்க்கணும். 10 திசைகளிலேயும் நம்முடைய கண்கள் பார்க்கும்போது ஒரு பொருள் அப்படி தான் பல இடங்களில் வச்சு நம்ம பார்க்கும்போது அந்த பரிமாணம், வெற்றி எது, தோல்வி எது, தோல்வி வந்தால் துவளாமல் இருக்கிறது எப்படி அப்படிங்கிறதையெல்லாம் அந்த பரிமாணங்கள் நமக்கு காட்டும். இப்படியெல்லாம் நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் நாளுக்கு நாள் முன்னேறிக்கிட்டே போகலாம். நீங்கள் மற்றவங்களோட உங்களை ஒப்பிடாதீங்க, உங்களோட உங்களை ஒப்பிட்டு பாருங்கள். நேற்றை விட இன்றைக்கி நான் வளர்ந்துருக்கேனா, இன்னைய விட நாளைக்கு வளர்ந்துருக்கேனான்னு பாருங்கள். ஒரு கட்டத்தில் எல்லாரும் உங்களை போற்றும்படியான ஒரு நிலை உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் இதை நினைவில் வைத்துக்கொண்டு நாம் வாழ்ந்தால் வாழ்க்கையில் வெற்றி தான். தோல்வி வந்தால் ஒரு நாளும் நம்ம துவளவே கூடாது. வெற்றியையும் தோல்வியையும் சமமாக பார்க்கும் பார்வை நமக்கு இருக்கணும். சரிங்களா? தொடர்ந்து பாருங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.